Mr Ladies YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவாக அந்த அமிர்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தமிழில் நம்ம சொல்லுவோம். அமிர்தம்னா என்ன? மரணமில்லா பெருவாழ்வை கொடுக்கக்கூடியது, இளமையான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது, நோயற்ற வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது. ஆண்கள் அவர்களுடைய வயதிற்கேற்ற சுகத்தையும் பெண்கள் அவர்களுடைய வயற்றுக்கேற்ற சுகத்தையும் அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடியது. நம்முடைய மனதும் உடலும் ஆன்மாவும் ஒன்றாக சேர்ந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு மாற்றத்தை உருவாக்கக்கூடியது அப்படிங்கிறதுக்கு பேர் தான் அமிர்தம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து வந்திருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் சிவன் உண்டு கடைசியாக கிடைத்த அந்த அமிர்தத்தை உண்டதால் தான் தேவர்கள் மரணமற்ற பெருவாழ்வு வாழ்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம படிக்கின்ற புராண இதிகாச கதைகளாக இருக்கிறத பார்க்கணும். ஒரு சாதாரண மனுஷன் சார், இப்ப இருக்கக்கூடிய நூற்றாண்டுகள்ல இறைவன் இருக்கிறாரா இல்லையான்னு தெரியாமல் இருக்கக்கூடிய நூற்றாண்டுல நம்ம எப்படி சார் வந்து அமிர்தத்தை நம்புறது? அமிர்தம் போல பலன் அளிக்கக்கூடிய எதை சார் நான் சாப்பிடலாம் அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? அதை பற்றியதான் இன்றைய ஒரு நிகழ்ச்சி. ஏன்னா இன்றைய வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான் சொல்லக்கூடிய சூப்பை நீங்கள் குடிச்சிங்கன்னா டெய்லி இல்லைன்னா வாரத்தில் 2 முறை 1 முறை குடிச்சா கூட உடம்புல எந்த விதமான நோயும் வராது. இளமை இருக்கும், பொலிவு இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். ஐம்புலன்கள்னு சொல்லக்கூடிய நம்ம கண், காது, மூக்கு, தொடுதல் இருக்கக்கூடிய தோல் வரை அனைத்துமே ஆரோக்கியமாக இருக்கும். அப்ப எதை பயன்படுத்தி ஒரு ஆரோக்கிய பெருவாழ்வை நான் வாழலாம்? இந்த சூப்பை குடிச்சா ஆரோக்கியமா இருக்கலாம், இந்த சூப்பை குடிச்சா நோயற்று இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூப்பை பத்தி தான், அதோட பெனிஃபிட்ஸை பத்தி தான் இன்னைக்கு உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது முருங்கைக்கீரை சூப். இன்னைக்கு ஒரு 5 வகையான சூப்பை பத்தி உங்களுக்கு சொல்ல போறேன். அதுல ஃபர்ஸ்ட் வந்து முருங்கைக்கீரை சூப். 5 நாளைக்கு 5 சூப்புன்னு கணக்கு வச்சுங்களேன். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுருங்க. 5 நாளைக்கு 5 சூப்பு. ஃபர்ஸ்ட் சூப்பு முருங்கைக்கீரை. இன்றைக்கு முருங்கைக்கீரை என்ன சொல்றாங்க தெரியுமா? நியூட்ரிஷனல் பாம் அப்படிங்கிறோம். என்னப்பா இப்படி பேர் சொல்றாங்கன்னு கேட்டா, இன்னைக்கு வந்து விட்டமின் ஏக்கு ஒரு மாத்திரை, பிக்கு ஒரு மாத்திரை, சிக்கு ஒரு மாத்திரை, டிக்கு ஒரு மாத்திரை, ஈக்கு ஒரு மாத்திரை, விதவிதமான மாத்திரை எல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா? இதெல்லாம் சாப்பிட்டா கூட உடம்புக்கு தேவையான ஆற்றலை முழுமையாக அளிக்கக்கூடிய சக்தி வந்து முருங்கைக்கீரைக்கு உண்டுங்கிறாங்க. இன்னைக்கு முருங்கா கேப்சூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மாத்திரை இந்தியாவிலிருந்து உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவுல வணிக ரீதியாக ஏற்றுமதி செய்யக்கூடிய மாத்திரைகளாக, சூரணங்களாக, சூப்புகளாக மாறி இருக்கிறத பார்க்கணும். ஆனா பாருங்க, நம்ம வீட்டு தோட்டத்திலேயே முருங்கை மரம் இருக்கு, நம்ம யாரும் அதை சீன்றது கூட கிடையாது. அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பாலை நல்லா கடைஞ்சி அதை நெய்யா எடுத்து வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சி, இந்த நெய் காய்ச்சும் போது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 10 முருங்கைக்கீரையுடைய இலசாக இருக்கக்கூடிய காம்புகள் இலையோடு எடுத்து அதுக்குள்ளே போட்டுருவாங்க. அப்படியே நல்லா அது பொரிஞ்சு சரியாயிரும். இந்த நெய்யை வடித்து வச்சுட்டு அந்த பொரிந்து இருக்கக்கூடிய நெய்யில் வதங்கி இருக்கக்கூடிய அந்த கீரையை அப்படியே எடுத்து அதில் கொஞ்சம் மாவெல்லாம் போட்டு பிசைஞ்சு அதை ஒரு பொரிமாவு உருண்டை போல குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. அந்த நெய்யை சாப்பிடுவாங்க. நம்ம இது ஏதோ சுவைக்காக பண்றாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனா அந்த முருங்கையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அந்த நெய்யில உறிஞ்சப்படும் போது, அந்த நெய்யை நம்ம உணவாக சாப்பிடும்போது அவ்வளவு ஆரோக்கியமானது அப்படிங்கிற இன்றைய ஆய்வு கட்டுரைகள்லாம் நம்மளை திகைப்படைய வைக்கிறத பார்க்கணும். அப்ப நம்ம செய்ய வேண்டிய முயற்சி, இன்றைக்கு நல்லா நான் ஆரோக்கியமா இருக்கணும், எனக்கு ரத்த சோகை வரக்கூடாது, எலும்பு பலவீனம் வரக்கூடாது, தசைகள் எனக்கு பலமா இருக்கணும், என்னுடைய இரத்த குழாய்கள் பலமா இருக்கணும், என்னுடைய நரம்பு மண்டலம் பலமா இருக்கணும், என்னுடைய ஜீரண உறுப்புகள் பலமா இருக்கணும், எனக்கு மலச்சிக்கல் வரக்கூடாது, எனக்கு உடம்புல வந்து சூடுத்தன்மை பித்தம் சார்ந்த தன்மைகள் இருக்கக்கூடாது, தலைமுடி நல்லா கருகருன்னு வளரணும், தோல் பார்த்தா அழகா இருக்கணும், என்னுடைய கண்களை பார்த்தா என்னுடைய விழி மீனுடைய விழி போல வெண்மையில் இருக்கக்கூடிய கருமை நிறமாக பார்ப்பதற்கே கவர்ச்சியா இருக்கணும். இந்த ஆசைலாம் உங்களுக்கு இருக்குன்னா புற்றுநோய் வரக்கூடாது, ஹார்ட் அட்டாக் வரக்கூடாது, கிட்னி ஃபெயிலியர் வரக்கூடாது, எனக்கு டைஜஸ்டிவ் புற்றுநோய்கள் வரக்கூடாது, செரிமான மண்டல புற்றுநோயெல்லாம் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் முருங்கைக்கீரை சூப் குடிங்க. வேற ஒன்றும் பெருசாக மெனக்கட்டணும்னு அவசியமே கிடையாது. ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை எடுங்க, நல்லா தண்ணி குபு குபுன்னு கொதிக்கும் போது போடுங்க, ஸ்லிம்ல வச்சு அப்படியே மூடிடுங்க 5 மினிட்ஸ். முருங்கை வெந்தா போச்சு, அகத்தி வேகலைனா போச்சுன்னு சொல்லுவோம். முருங்கைக்கீரையை ரொம்ப வேக வச்சிங்க பித்தம் அதிகமாகி வாந்தி பேதியாகும். அகத்தியை முழுசா வேக வைக்கல, பித்தம் அதிகமாகி வாந்தி பேதியாகும். அப்ப முருங்கைக்கீரையை தண்ணியில போட்டு மற்ற சூப்புகள் மாதிரி நிறைய கொதிக்க வைக்கணுமா? கூடாது. தண்ணீர் கொதிக்கும் போது சுத்தப்படுத்தி இருக்கக்கூடிய முருங்கைக்கீரையை அதில் போட்டு ஸ்லிம்ல வச்சு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துல அது வெந்துடும். அப்படியே வடிகட்டி அந்த சாறை எடுத்து அதுல தேவையான தக்காளி, மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாத்தையும் போட்டு இந்த கஷாயத்தை குடிக்க முடியுமான்னு பாருங்க, சூப்பை குடிக்க முடியுமான்னு பாருங்க. வீட்டில் இருக்க குழந்தையிலிருந்து வயசானவங்க வரலும் எல்லாருக்கும் வாரம் ஒரு நாள் திங்கட்கிழமை அன்று முருங்கை சூப் சாப்பிடுங்க. ரெண்டாவது, முருங்கைக்கு அடுத்து சிறந்த சூப் எது தெரியுமா? Beetroot soup. நேற்று கூட ஒரு அழகான ஆராய்ச்சி கட்டுரை ஒன்று படித்தேன்.
எதை சாப்பிட்டால் செரிமான மண்டலம் சார்ந்த புற்றுநோய் வராது? இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமான செரிமான மண்டல புற்றுநோயாளிகளை கொண்டிருக்கக்கூடிய நாடாக நம்ம நாடு இருக்கிறத பார்க்கிறோம். அதே போல இந்த செரிமான மண்டல புற்றுநோய்க்காக அறுவை சிகிச்சை, கதிரியக்க சிகிச்சை, அதை விட முக்கியமாக மோஷன் போறக்கூடிய வழியை அடைத்து எக்ஸ்டர்னலா பிளாடர் வைக்கக்கூடிய ஒரு நிலையும் நிறைய பேருக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப எதை தின்றால் பித்தம் தீரும் அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது இந்த செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற புற்றுநோயை தவிர்க்க ஆராய்ச்சி பூர்வமாக இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய சூப் எதுன்னு கேட்டா பீட்ரூட் தான். இன்னைக்கு பீட்ரூட் சாப்பிட்டா ரத்த விருத்தி ஆகுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பீட்ரூட் சிறந்த உணவுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா பீட்ரூட் சூப்பு இன்றைக்கு செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற புற்றுநோய்களை தடுக்கக்கூடிய ஒரு சிறந்த உணவாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். நல்லா ஒரு 300 மில்லி தண்ணீர் எடுங்க, நல்லா கொதிக்க வைங்க. பீட்ரூட்டை நல்லா சின்ன சின்ன பீசஸாக மெஷ் பண்ணிடுங்க. மெஷ் பண்ணி அதுக்குள்ளே போட்டு வேக வைங்க. தட்டு போட்டு மூடி ஸ்லிம்ல வச்சு ஆவியில வேக வைங்க. அப்புறம் அதில் தேவையான பொருட்கள் ஜீரகம், மிளகு, உப்பு, தக்காளி எல்லாம் போட்டு ஒரு நல்ல சூப்பாக சாப்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய சூப் வந்து பீட்ரூட் சூப். புதன்கிழமை எப்பவுமே அசைவ நாள்னு சொல்லுவோம். அதனால புதன்கிழமை அன்னைக்கு நம்ம நல்ல ஆடுடைய எலும்புகளை வாங்கி வைக்கக்கூடிய சூப்பு. என்ன சார் நான் வந்து சைவமாச்சே சார் அப்படின்னாங்க. சைவம்லாம் இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துங்க. இன்னைக்கு அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்தான் வெட்னஸ்டே சூப்புங்க. என்ன பண்ணலாம்? கொலஜன் சத்து அப்படிங்கிற ஒரு சத்து வந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் ரொம்ப பிரசித்தியா இருக்கிறத பார்க்குறோம். தோல் அழகா இருக்கணும், இளமையா இருக்கணும், ஹேர் நல்லா இருக்கணும், பாடி நல்லா பில்ட் ஆகணும், எனக்கு வயசு 60 ஆச்சு பார்த்தா 30 மாதிரி தெரியணும். இன்றைக்கு ஆன்டி ஏஜிங்னு சொல்லக்கூடிய அந்த துறையில மிகப்பெரிய அளவில் உபயோகப்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சத்து எதுனா கொலஜன் சத்து. இந்த கொலஜன் சத்து எதுல ரொம்ப அதிகமா இருக்குன்னு பார்த்தா எலும்புகள்ல தான் அதிகமா இருக்கு. அதனாலதான் நம்ம பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அந்த காலத்துல, என்னதான் ஆடு இறைச்சி வாங்கினாலும் ஒரு 10 ரூபாய்க்கு எலும்பு கொடுங்கன்னு எலும்பை வாங்கிட்டு வருவாங்க. அந்த எலும்பை நல்லா குக்கர்ல போட்டு அதுல ஒரு 10 விசில் 15 விசில் விடுவாங்க தண்ணியை ஊற்றி. நல்லா அது 10-15 விசில் வந்த பிறகு அப்படியே எடுத்தீங்கன்னா மேல கொழுப்பு மாதிரி அப்படியே படிவம் இருக்கிறத பார்க்க முடியும். இதுக்கு பேரு தான் கொலஜன் சத்துன்னு பேரு. இன்னைக்கு மூட்டு வலிக்கு நீங்க எந்த ஆர்த்தோபெடிக் டாக்டரை போய் பார்த்தாலும் மூட்டுகளோட தேய்மானம் ஆரம்ப நிலையில இருக்குமா, கொலஜன் மாத்திரைகளை சாப்பிடுங்கன்னு கொடுப்பாங்க. அப்போ இந்த கொலஜன் சத்து இயற்கையாகவே நமக்கு கிடைக்கும் போது நம்ம ஏன் மாத்திரை சாப்பிடணும்? அப்போ ஒவ்வொரு புதன்கிழமையும் ஆடு இறைச்சியுடைய சூப்பு கிடையாது, ஆடுடைய எலும்பு, இறைச்சியற்று இருக்கக்கூடிய எலும்புடைய சூப்பு, கொலஜன் சத்து மிகுந்த அந்த பானம் இன்றைக்கு நம்ம உடம்புல பெரிய நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதை பார்க்கிறோம். இது மூன்றாவது ரொம்ப முக்கியமானது.
நான்காவது மிக மிக முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து வியாழக்கிழமை. இப்போ வியாழக்கிழமையில என்ன சூப்பு சாப்பிடலாம்? ஏதாவது ஒரு கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, வெந்தயக்கீரை, ஏதாவது ஒரு கீரை. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டே முருங்கீரை சாப்பிட்டுட்டோம், அடுத்த 2 நாள் கீரை கிடையாது. வியாழக்கிழமை அன்னைக்கு ஏதாவது ஒரு கீரை, எந்த கீரையா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா கீரைகளை வேக வைக்கும் போது தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து வேக வைக்கக்கூடாது. கொதிக்கிற தண்ணீர்ல சுத்தம் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய கீரையை போட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஸ்லிம்ல வச்சு அந்த மிருதுவான ஆவியில் அந்த கீரைகள் வேலை செய்து வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த சாறு, அதுல கொஞ்சம் நம்ம நெய்யோ அல்லது கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்போ காரமோ தக்காளியோ இட்டு சாப்பிடும்போது பெரிய அளவுல நம்ம உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். இந்த 4 விஷயங்கள் மட்டுமல்ல, ஐந்தாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன சாப்பிடலாம்? வெள்ளிக்கிழமை சூப் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. 5 பொருள் நம்ம சமையல் அறையில் இருக்கிறது. இந்த 5 பொருள் என்ன? ஜீரகம், சோம்பு, கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம். இந்த 5 பொருள். ஜீரகம், சோம்பு, கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம். இந்த 5 பொருளையும் ரெண்டு ரெண்டு சிட்டிகை மட்டும் எடுத்து 2 கிராம் அளவுக்கு எடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கும் போது அதில் போடுங்க. நல்லா தண்ணி கொதிச்சு ஒரு ஸ்லிம்ல வச்சு ஒரு 5 மினிட்ஸ் பாயில் பண்ணுங்க, ஃபில்டர் பண்ணுங்க. ஃபில்டர் பண்ணி எடுக்கக்கூடிய இந்த ஜீரகம், கருஞ்சீரகம், சோம்பு, வெந்தயம், ஓமம் இந்த 5 பொருட்களை இதுலேருந்து எடுக்கக்கூடிய தண்ணியை கொதிக்க வச்சு அந்த சூப்பை எடுத்துட்டு அதுல மிளகு தக்காளிலாம் போட்டு சூப்பு சாப்பிடுங்க. செரிமான மண்டலத்துக்கு இதை விட பெஸ்ட் ரெமெடி உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. உங்களோட டைஜஷன் பெட்டரா இருக்கு, உங்களோட பித்தப்பை நல்லா இருக்கு, உங்களோட ஈரல் நல்லா இருக்கு, வயிற்றில் இருக்கக்கூடிய வாய்வுகள் உடல்ல இருந்து முழுசா வெளியில போகுது, கழிவுகள் முழுசா வெளியில போகுது. அந்த அளவுக்கு உடம்பு நீங்க ஆரோக்கியமா வச்சுக்கிறீங்கன்னா அதை விட சிறப்பாக உங்க உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குவதற்கு, ஆரோக்கியப்படுத்துவதற்கு பெரிய மருந்தே அவசியம் இல்லை. பாருங்களேன், 5 நாளைக்கு 5 சூப் சொல்லி கொடுத்துருக்கு. இதை விட சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை நல்கக்கூடிய பானம் என்ன இருக்க முடியும் சார்? இதெல்லாம் எனக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சார், எனக்கு எல்லா நாளும் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பு சொல்லி கொடுங்க சார். ரொம்ப சிம்பிள். ஒரு பேப்பர் பேனா எடுத்துங்க, நான் சொல்ற லிஸ்ட் எழுதுங்க. சுக்கு, மிளகு, திப்பலி, திரிகடுன்னு சொல்லுவோம். இது பித்தத்தையும் கபத்தையும் குறைக்கிறதற்காக. அதுல மருதம்பட்டை சூரணம் ஒரு 2 கிராம். அது கூட இந்த மருதம்பட்டை சூரணம் பித்தத்தை குறைப்பதற்காக, வாதத்தை குறைப்பதற்காக. அது கூட நம்ம தண்ணீரும் சரி 300 மில்லி. இந்த எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க வைங்க. சுக்கு, மிளகு, திப்பலி, மருதம்பட்டை, 4 பொருள் தான்.
300 மில்லி தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சு 100 மில்லியா குறைச்சிருங்க. வடிகட்டி எடுங்க. அதுல ஒரு ஸ்பூன் நெய் போடுங்க. ஏன்னா இந்த நெய் வாதத்தையும் பித்தத்தையும் குறைப்பதற்காக. அப்ப பாருங்க, உடம்புல இருக்க வாதம், பித்தம், கபம் இது மூணையுமே மேனேஜ் பண்ற மாதிரி நம்மளோட அந்த ஒரு சூப் வந்துருச்சுன்னா அதை விட சிறப்பான ஒரு மருந்து என்ன இருக்க முடியும்? இதய நோயாளிகள், கொலஸ்ட்ரால் நோயினால பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், வெரிகோஸ் வெயினால பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், இதயம் சார்ந்த, ஈரல் சார்ந்த, நுரையீரல் சார்ந்த, மூளை சார்ந்த, பக்கவாதம் சார்ந்த, இரத்த குழாய்கள்ல உள்ள சுருக்கம் சார்ந்த, இரத்த குழாய் அடைப்பு சார்ந்த நோய்கள், அறுவை சிகிச்சை செய்து உடல் மோசமாக இருக்கக்கூடிய நோய்கள் வரை இந்த நோய்களை மாற்ற குணப்படுத்த நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா இந்த சுக்கு, மிளகு, திப்பலி, மருதம்பட்டை. அந்த சூப்ல ஒரு கரண்டி நெய் போட்டு சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம். யாருக்கெல்லாம் முடியுமோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூப்பு செஞ்சு சாப்பிடுங்க. That's a best way. அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. இதெல்லாம் சாப்பிட முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா நான் சொன்ன சுக்கு, மிளகு, திப்பலி, மருதம்பட்டை சூப் குடிங்க. இதை குடிச்சிங்கன்னா உங்களோட ஹெல்த்தில் பெரிய சேஞ்ச் வரதை பார்க்க முடியும். சளி பிடிக்காது. இப்பெல்லாம் குளிர் காலத்தில் இருக்கும், சளி பிடிக்காது, காய்ச்சல் வராது. இப்பெல்லாம் நிறைய ஏதோ வந்து வைரல் தொற்று இருக்கு, நிறைய காய்ச்சல் வருது, பலவீனத்தை ஏற்படுத்துது, வறட்டு இருமலை ஏற்படுத்துதுங்கிறாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாம உடல் ஆரோக்கியப்படுவதை நம்ம பார்க்க முடியும். ஸோ அப்போ டெய்லி ஒரு டீ அல்லது ஒரு டீயை டெய்லி சாப்பிட்றது, இது ரெண்டு ஆப்ஷன்ல எது இருந்தாலும் நமக்கு பெட்டர் தான். சார் இந்த டீலாம் எனக்கு கஷ்டம் சார், சிம்பிளாக எனக்கு ஏதாவது ஒரு மாத்திரையாக கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எங்கே இருக்கணும்? நோயே வரக்கூடாது, இளமையாக இருக்கணும், டைஜஷன் பெட்டராக இருக்கணும், என்னோட செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், நாளமிலா சுரப்பி மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் வரை எல்லாமே நல்லா டியூண்டா இருக்கணும் சார். எனக்கு அது சுலபமா ஒரே ஒரு சூப் அல்லது ஒரு மாத்திரை சொல்லுங்க அப்படின்னா அமுக்கரா மாத்திரைங்க, அஸ்வகந்தா மாத்திரைகள் விலை மலிவானது. உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் இன்னைக்கு அஸ்வகந்தா மாத்திரைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அஸ்வகந்தா மாத்திரைகளை காலை 2, இரவு 2 உணவுக்கு பின்பு வெந்நீரோடு நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது நம்ம உடம்புல அவ்வளவு மாற்றங்கள் வருவதை நாம் பார்க்க முடியும். அஸ்வகந்தா மாத்திரை காலை 2, இரவு 2 உணவுக்கு பின்பு அல்லது உணவுக்கு 30 நிமிடம் முன்பு சாப்பிடுங்க. நான் சொன்ன சூப்ஸ் எல்லாம் ஒரு 30 டேஸ் ஃபாலோ பண்ணுங்க. இந்த 30 நாள் முடிஞ்ச பிறகு உங்க உடம்பளவுல என்ன மாற்றங்கள் இருக்கு, உங்க ஹீமோகுளோபின் எப்படி மாறி இருக்கு, உங்க கொலஸ்ட்ரால் எப்படி குறைஞ்சிருக்கு, உங்களோட டெய்லி ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கு, பெண்களுக்கு காலில் வரக்கூடிய அந்த பாதத்தில் இருக்கக்கூடிய வீக்கங்கள் எப்படி குறைஞ்சிருக்கு, நல்லா இருக்கா, நல்லா பசிக்குதா, நல்லா தூங்க முடியுதா, மோஷன் ஃப்ரீயா போதா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு 30 டேஸ் இந்த மருந்தை சாப்பிட்டுட்டு பிறகு இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு இந்த மாதிரி நல்ல பலன்கள் கிடைத்ததுன்னு ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்க.
நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? சுலபமான விஷயங்களை செய்ய மனது தயங்குவது தான். இன்னைக்கு நான் இந்த மாதிரி நிறைய சூப்புகள்லாம் நான் நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்கும்போது, அட என்ன சார் இதெல்லாம் சாப்பிட்டா அவ்வளோ பெரிய பெனிஃபிட் இருக்குமா சார் அப்படிம்பாங்க. வெறும் முருங்கைக்கீரை சூப்பை சாப்பிட்டே 15 கிலோ 20 கிலோ குறைந்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? 15 வருடம் 20 வருடம் தீராமல் இருக்கக்கூடிய ரத்த சோகை நோயும், காலையில எழுந்ததுல இருந்து சாயந்தரம் வரையில நிக்கிறேன் சார், சாயந்தரம் பார்த்தா யானைக்கால் வந்த மாதிரி என்னோட கால் வீங்கி போகுது சார்னு சொல்லக்கூடிய வீக்க நோயற்று, அப்பா இப்பதான் உடம்ப பார்க்கறதுக்கே கொஞ்சம் சிக்குன்னு இருக்கு, உடம்பே நல்லா இருக்கு, இளமையா இருக்குன்னு சொல்ற வரையிலும் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு இந்த முருங்கைக்கீரை டீயும் பீட்ரூட் டீயும் எவ்வளவு உதவி செஞ்சிருக்கு தெரியுமா? மூட்டு வலி மூட்டு வலின்னு போராடிட்டே இருந்தேன் சார். நீங்க சொன்ன எலும்பு சூப்பை சாப்பிட்டு அந்த முட்டு வலியே எங்க போச்சுன்னே தெரியல சார். இன்னைக்கு என்னுடைய அக்காவையும் என்னையும் கம்பேர் பண்ணா எங்க அக்கா 2 மாடி ஏறுறதுக்கு சிரமப்படுறா, நான் 4 மாடி ஏறுறேன் சார், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுத்த இந்த எலும்பு சூப் அப்படிங்கிறத பற்றியும் நீங்க இதெல்லாம் பயன்படுத்தி பார்க்கணும். இதெல்லாம் சுலபமான விஷயங்கள். ஆனால் இன்றைக்கு லட்சம் ரூபாய் செலவு செய்து நாம் சாப்பிடுகின்ற மருத்துவ சிகிச்சைகளை விட வீட்டில் நாம் செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் பெருமாற்றத்தை நமக்கு கொடுக்கும். அதனால இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. அசைவம் சாப்பிட்றாதவங்க என்னடா ஒரு நாள் மட்டும் எனக்கு சூப் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. அந்த நாளில் மீண்டும் முருங்கைக்கீரையோ பீட்ரூட்டோ கூட நீங்க திரும்ப ஒரு நாள் சூப் வச்சு குடிக்கலாம். அசைவம் சாப்பிட்றவங்க சார் தான் சூப்பு சொல்லிட்டாரா அப்போ டெய்லி நான் நான்வெஜ் சூப்பு சாப்பிட்றேன்னு சாப்பிடாதீங்க. புதன்கிழமை ஒரு நாள் மட்டும் சாப்பிடுங்க. இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய பதில்கள் சந்தேகங்களை கேட்க முடியுமான்னு பாருங்க. எனக்கு நேரம் இருக்கும்போது அதற்கான பதில் எழுத நான் முயற்சி செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness guruji. நன்றி, வணக்கம்.